இலங்கையிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் பயணிகளை ஒரு மணி நேரத்துக்கு முன்பு விமான நிலையத்துக்கு வருமாறு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான சேவை அறிவுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள போர் பதட்டம் காரணமாக விமான சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் ஸ்ரீலங்கன் விமான சேவை தெரிவித்துள்ளது. இதன்படி ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளன. லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்துக்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் விமான சேவை கோரியுள்ளது. அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. பயணப்பாதை மாற்றப்படுவதால் ஏற்படும் தாமதங்களால் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது.